வணக்கம். அப்பல்லோ புரோட்டான் கேன்சர் சென்டரின் புற்றுநோயை வெல்வோம் சிறப்பு நிகழ்ச்சியில இன்னைக்கு மலக்குடல் புற்றுநோய் பற்றியும் அதற்கு தரக்கூடிய நவீன அறுவை சிகிச்சை முறைகள் பற்றியும் பேசுவதற்காக நம்ம அரங்கத்துக்கு மூத்த குடல் நோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் செந்தில்குமார் கணபதி வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள்லையுமே வந்துட்டு கேன்சர் செல்ஸ் வந்து வளரதான் செய்யுது. அதுவும் நிறைய கேன்சர் டைப்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இதுல மலக்குடல் புற்றுநோய்னா என்ன டாக்டர்?
மலக்குடல் புற்றுநோய்ங்கிறது இப்போ நம்ம உடம்புல வயிற்றுப்பகுதிக்கு உள்ள சிறுகுடல் ஒரு 6 மீட்டர் நீளம் இருக்குது. பெருங்குடல் வந்து ஒரு 2 மீட்டர் நீளம் இருக்குது. அந்த பெருங்குடலோட கடைசி பகுதி ஒரு 10 சென்டிமீட்டர் லென்த் இருக்கும். அதை தான் வந்து நம்ம மலக்குடல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மலக்குடலோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா வயிற்றோட அடிப்பகுதியில் இருக்குது. அதாவது இங்கிலீஷில் பெல்விஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பெல்விஸுங்கிறது பேசிக்கலாகவே ஒரு நேரோவான ஏரியா, ஒரு குறுகலான ஏரியா. வயிற்றுக்குள்ள பெருங்குடல் வந்து ஒரு வைடான ஏரியாவில் இருக்கிறதுனால அந்த பெருங்குடலை அணுகிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் மலக்குடல் வந்து குறுகிய ஏரியாவுக்குள்ளே இருக்கிறதுனால அதை அணுகிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கும். ஸோ இந்த கடைசி அந்த 10 சென்டிமீட்டர் லென்த்தில் கேன்சர் கட்டி வளரும்போது தான் அதை வந்து நம்ம மலக்குடல் புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மலக்குடல் புற்றுநோய் வளரும்போது என்ன ஆகும்னா பேஷண்ட்ஸுக்கு கொஞ்சம் ரத்தம் கசிகிறது, அந்த கட்டியிலேருந்து மியூக்கஸுங்கிறது சளி மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸு வெளியே வந்துச்சுன்னா மோஷன் வந்து லூஸ் மோஷன் மாதிரி போகிறது. அப்புறம் வந்து ஆல்ட்ரேஷன் அண்ட் பவல் ஹேபிட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது திடீர்னு மலச்சிக்கல் ஆகிறது, திடீர்னு டயரியா மாதிரி ஆகிறது, அந்த மாதிரி மோஷன் ஹேபிட்ஸில் வந்து அந்த மாற்றங்கள் ஏற்படுறது. இது எல்லாமே வந்து மலக்குடலில் வர்ற புற்றுநோய்க்கு ஒரு அறிகுறியாக இருக்கலாம். அதை மலக்குடல் புற்றுநோயை எப்போ கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு டாக்டரை அணுகி அவங்க வந்து அந்த மலக்குடலை உள்பகுதியில் ஒரு ஸ்கோப் போட்டு செக் பண்ணும்போது தான் வந்து நம்ம அந்த மலக்குடல் புற்றுநோய் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். இந்த மாதிரி பிளட்டு வந்துச்சுன்னா நிறைய டைம் அது பைல்ஸ்னால கூட வரலாம். அதனால் பேஷண்ட்ஸ் வந்து ரத்தம் வந்துருச்சுனாலே அது வந்து இமீடியட்டாக புற்றுநோய் தான் நினச்சிக்க வேண்டியதில்லை. ஏன்னா நிறைய 90% ஆஃப் the time பைல்ஸ்னால வரலாம். பட் இருந்தாலும் அது பைல்ஸ் தானா இல்லை புற்றுநோய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கிறதுக்கு டாக்டர் அணுகணும்.
ஓகே டாக்டர், இப்போ மலக்குடல் புற்றுநோய் சிகிச்சையில இருக்கக்கூடிய சேலஞ்சஸ்லாம் என்னென்ன டாக்டர்?
மலக்குடலோட லொக்கேஷனே ஒரு சேலஞ்ச் தான். அது வந்து அந்த பெல்விஸுங்கிற வயிற்றோட அடிப்பகுதியில் இருக்கிறதுனால அந்த இடத்த அப்ரோச் பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்பேஸ் அதிகமாக இருக்காது. அதனால் சர்ஜரி பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ஒரு சின்ன ஸ்பேஸ்க்குள்ளே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த மலக்குடல் வயிற்றோட நேரோ ஸ்பேஸில் இருக்கிறதுனால அந்த மலக்குடல் புற்றுநோய் வளரும்போது குயிக்காக அந்த மலக்குடலை விட்டு வெளியே வந்து மற்ற ஆர்கன்ஸையும் இன்வால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகி போயிடுது. அதை தான் வந்து நம்ம லோக்கலி அட்வான்ஸ்டு ரெக்டல் கேன்சர்னு சொல்கிறோம். கொஞ்சம் வளர வளர லோக்கலி அட்வான்ஸ்டு ஆயிருச்சு அப்படின்னா ட்ரீட்மெண்ட் இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். அப்புறம் மற்ற சேலஞ்சஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலக்குடலை சுற்றி தான் வந்து நிறைய நர்வ்ஸ் இருக்கும். செக்ஷுவல் ஃபங்க்ஷனுக்கு போகிற நர்வ்ஸும் மலக்குடலை சுற்றி தான் இருக்கும். யூரினரி ஃபங்க்ஷன் ப்ராப்பராக ஒரு பர்சன் வந்து யூரின் கரெக்டாக போகணும் அப்படின்னா அதுக்கு உண்டான நர்வ்ஸும் மலக்குடலை சுற்றி தான் இருக்குது. அதனால தான் அந்த அந்த லொக்கேஷனே வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் லொக்கேஷனாக கேர்ஃபுல்லாக அணுகக்கூடிய ஒரு லொக்கேஷனாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் different challenges that we face அந்த மலக்குடல் புற்றுநோயில்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த மலக்குடல் புற்றுநோய்க்கு எப்போ வந்து நீங்கள் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எப்போ டிசைட் பண்ணுவீங்க?
ஓகே, மலக்குடல் புற்றுநோய் வந்து இருக்குதா இல்லையான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம். அது வந்து நம்ம ஒரு ஸ்கோப்பி பண்ணும்போது அங்கே மலக்குடலில் ஏதாவது சத வளர்ச்சி இருந்துச்சுன்னா அதிலிருந்து ஒரு சத டெஸ்ட் பயாப்சி எடுப்போம். அந்த பயாப்சியை மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது அதில் அந்த கேன்சர் செல்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பெத்தாலஜிஸ்ட் சொல்லுவாங்க. ஒன்ஸ் அவங்க கன்ஃபார்ம் பண்ணி கேன்சர் செல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்தது வந்து நம்ம நெக்ஸ்ட் டயக்னோசிஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், ஸ்டேஜ் என்னங்கிறது நம்ம பார்ப்போம். ஸ்டேஜ் என்னன்னு பார்க்குறதுக்கு தான் ஐதர் சிடி ஸ்கேன் அல்லது இப்போவெல்லாம் வந்து பெட் சிடி ஸ்கேன் அப்படின்னு பண்ணுறோம். பெட் சிடிங்கிறது ஒரு ஹோல் பாடி ஸ்கேன். அந்த பகுதியிலிருந்து கேன்சர் உடம்புல வேற எங்கேயெல்லாம் பரவி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பெட் சிடியில் பார்த்துட்றோம். பெட் ஸ்கேனில் வந்து வேறு எங்கேயும் டிஸ்டன்ஸுக்கு பரவலை, லிவர், லங்ஸ் இந்த மாதிரி உறுப்புகளெல்லாம் அந்த நோய் இல்லாமல் இருக்குது, அந்த மலக்குடலில் மட்டும்தான் புற்றுநோய் இருக்குது அப்படின்னு வரும்போது எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதா சின்னதாக இருக்கா, பக்கத்தில் இருக்கிற உறுப்புகளையெல்லாம் இன்வால்வ் ஆகிருக்குதான்னு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். எம்ஆர்ஐ ஸ்கேனில் லோக்கலி அட்வான்ஸ்டு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா ஆரம்பத்தில் ரேடியேஷன் கொடுப்போம். ரேடியேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து லோக்கலி அட்வான்ஸ்டாக இல்லாமல் கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜ் கேன்சர் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டைரக்ட்லி வந்து பேஷண்ட்டை சர்ஜரி பண்ணி அந்த மலக்குடலில் இருக்கிற புற்றுநோயை ரிமூவ் பண்ணுறதுக்கு உண்டான சர்ஜரியை பண்ண வேண்டியது இருக்கும்.
இப்போ இந்த மலக்குடல் புற்றுநோய் அறுவை சிகிச்சையில் என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு?
இந்த லாஸ்ட் 30 to 40 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 1990 வரைக்குமே வந்து இந்த மாதிரி மலக்குடல் புற்றுநோய்க்கெல்லாம் வந்து ஓப்பன் சர்ஜரி மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ அதுக்கும் முன்னாடி இன்னொரு 50 இயர்ஸ் நம்ம முன்னாடி போனோம் அப்படின்னா அப்போ வந்து மலக்குடல் புற்றுநோய்க்கு ஓப்பன் சர்ஜரி மட்டும்தான் பண்ண முடியும். மலக்குடலில் புற்றுநோய் அப்படின்னாலே வந்து அந்த மலக்குடலை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி ஆசனவாயை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி பர்மனெண்ட்டாக பேஷண்ட்டுக்கு ஸ்டோமா வச்சு குடலை மேலே வச்சு பேக் வைக்கிற நிலமை தான் இருந்துச்சு. பட் இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஓப்பன் சர்ஜரியிலேருந்து ஒரு 90களுக்கு மேலே வந்து நம்ம லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி பண்ண ஆரம்பித்தோம். இப்போ வந்து இந்த லாஸ்ட் 10 to 15 இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரிலையும் ஒரு முன்னேற்றமாக நம்ம வந்து இப்போ ரொபாட்டிக் சர்ஜரியில் அதான் வந்து அந்த மலக்குடலில் இருக்கிற புற்றுநோயை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி முறை அல்லது ரொபாட்டிக் சிகிச்சை முறையில் ஹோல்ஸ் போட்டு நம்ம பண்ணிடுறோம். பெருசாக இப்போ ஓப்பன் பண்ண வேண்டியதில்லை. அட் the same time இப்போ வந்து அந்த ஸ்டோமா வைக்கிறது, குடல் எடுத்து மேலே வைக்கிறதோட ரேட்டும் நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த லாஸ்ட்டு 30-40 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முன்னேறி இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே டாக்டர், இப்போ நீங்கள் ரோபோட்டிக் சர்ஜரி பற்றி சொல்லியிருந்தீங்க. அதோட முன்னேற்றம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அண்ட் ஃபியூச்சரில் அதோட தாக்கம் எப்படி இருக்கும்?
ரொபோட்டிக் சர்ஜரிங்கிறது இப்போ ஆஸ் ஆஃப் கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து rectal cancer சர்ஜரிக்கு வந்து ரொபாட்டிக் சர்ஜரி தான் பெஸ்ட்டுங்கிறது இப்போ வந்து நிறைய எவிடன்ஸ் வந்துருச்சு. அதுக்கு அது ஏன் வந்து ரொபாட்டிக் சர்ஜரி வந்து லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி விட சிறந்ததாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு 2-3 காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்று என்னென்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த பெல்விஸுங்கிற இடத்துல வந்து அந்த இடமே ரொம்ப நேரோவாக இருக்குது. ஸோ அங்கே வந்து நம்ம பார்க்குறதே கடினமாக இருக்கும். ஓப்பன் சர்ஜரியில் வந்து நிறைய ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் பிளைண்டாக தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி வந்ததுக்கப்புறம் அந்த பெல்விஸுங்கிற நேரோ ஸ்பேஸில் கேமராவை கொண்டுட்டு போய் வச்சு நான் ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ ரொபாட்டிக் சர்ஜரி வந்துட்டதுனால ஈவன் மோர் க்ளோஸர், அந்த கேமராவை எடுத்துகிட்டு போய் நம்ம எங்கே கட் பண்ண போகிறோமோ அதுக்கு ரொம்ப க்ளோஸாக கொண்டு போய் வச்சுட்டு அதை வந்து நம்ம 3 டைமென்ஷனல் வியூ வித் வந்து 4K ரெசல்யூஷனோட வந்து நம்ம பார்க்க முடியுது. அதனால் வந்து நம்ம வந்து அந்த உறுப்புகளை கட் பண்ணி எடுக்கும்போது அந்த டிஷ்யூஸ் எல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு வந்து இன்னும் துல்லியமாக தெரிகிறதுனால இன்னும் துல்லியமாக நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க முடியுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நான் வந்து அந்த நர்வ்ஸ் எல்லாம் இம்பார்ட்டண்ட் நர்வ்ஸ், நரம்புகளெல்லாம் வந்து மலக்குடலை சுற்றி இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அது பார்த்திங்கன்னா ஓப்பன் சர்ஜரியில் அந்த நர்வ்ஸ் எல்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியாது. லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரியில் மேக்னிஃபைடு வியூ நம்ம பார்க்கும்போது ஒரு சில டைம் அந்த நர்வ்ஸ் எல்லாம் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுது. ஒரு சில டைம் நம்ம வந்து அது ப்ரிசர்வ் பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ ரொபாட்டிக் சர்ஜரியில் அதில் வந்து அந்த விஷன் வந்து இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்கிறதுனால, ப்ரிசிஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா டைமுமே வந்து நம்ம அந்த மலக்குடலை சுற்றி இருக்கிற நரம்புகளை விஷுவலைஸ் பண்ணி அதை வந்து சேஃப்கார்டு பண்ணி ஆப்ரேஷன் பண்ண முடியுது. அதனால் வந்து ஆப்ரேஷனுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பேஷண்ட்டோட செக்ஷுவல் ஃபங்க்ஷன், யூரினரி ஃபங்க்ஷன் எல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரியோடவே கொஞ்சம் அதில் முன்னேற்றம் இருக்குது. இது வந்து தற்போதைய நிலைமை. இந்த மாதிரி அட்வான்டேஜஸ் இருக்கிறதுனால எங்கெங்கெல்லாம் வந்து ரொபாட்டிக் சர்ஜரி அவைலபிளாக இருக்கோ அங்கே வந்து நம்ம லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரிக்கு பதிலாக மலக்குடல் புற்றுநோயை ரொபாட்டிக் சர்ஜரியில் தான் நம்ம பண்ணுறோம், இந்த அட்வான்டேஜ் இருக்கிறதுனால. ரெண்டாவது, இப்போ நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் கேட்டிங்க இல்லையா, இன்னொரு 10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அட்வான்டேஜஸ் இருக்கிறதுனால இன்னொரு 10 வருடம் கழித்து பார்த்தோம்னா எல்லா சர்ஜரியும் மலக்குடல் புற்றுநோய் அப்படின்னாலே வந்து ரொபாட்டிக் சர்ஜரி தான் அப்படிங்கிற நிலைமை வந்துடும். ஏன்னா இப்போ வந்து ரோபாட்ஸ் நிறையா அவைலபிளாகவும் இருக்குது. நிறையா ஹாஸ்பிட்டல்ஸில் ரோபாட் வந்து அறுவை சிகிச்சை முறையை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தா மலக்குடல் புற்றுநோய்க்கு ஓப்பன் சர்ஜரியும் இல்லாமல் லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரியும் இல்லாமல் எல்லாமே வந்து ரொபாட்டிக் சர்ஜரிங்கிற நிலைமை வர்றதுக்கு நல்லாவே வாய்ப்பு.
டாக்டர், இப்போ இந்த சமீப காலங்களில் மலக்குடல் புற்றுநோய் அறுவை சிகிச்சையில என்னென்ன புதிய குறிக்கோள்லாம் வந்திருக்கு?
எப்போவுமே வந்து மலக்குடல் அறுவை சிகிச்சை அல்லது வந்து எனி கேன்சர் அறுவை சிகிச்சை அப்படின்னாலே வந்து அறுவை சிகிச்சையோட குறிக்கோள், அந்த சர்ஜரியோட குறிக்கோள் வந்து அந்த கேன்சரை வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணி ரிமூவ் பண்ணணும். அந்த கேன்சர் திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைக்கணும். இது வந்து நம்ம ஆன்கலாஜிக்கல் கிளியரன்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து இதுக்கு பேர் ஆன்கலாஜிக்கல் அவுட்கம். கேன்சரை கட் பண்ணி எடுக்கும்போது பாதி கேன்சரை விட்டுட்டோ இல்லை அது வந்து ஒரு 10% கேன்சரை விட்டோம்னாலும் அது திரும்ப வளர ஆரம்பிச்சிரும். அப்புறம் சர்ஜரி வந்து ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறது முதல் குறிக்கோள். எப்பவுமே அதுதான், முதல்லையும் அதுதான் இருந்துகிட்டு இருந்துச்சு, இப்போவும் அதுதான் முதல் குறிக்கோள். ஆனால் இப்போ ரெண்டாவது குறிக்கோள் என்னென்னா, நம்ம வந்து கேன்சரை வந்து கட் பண்ணி கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பேஷண்ட்டோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் மிக முக்கியமாக வந்து சமீப காலங்களில் பார்க்கப்படுது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னேன், அந்த மலக்குடலை சுற்றி வந்து அந்த முக்கியமான நரம்புகளெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. ஒன்று வந்து அந்த ஆப்ரேஷனில் அந்த ரெக்டமை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அந்த குடலோட ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும், பேஷண்ட் மோஷன் போகிற அந்த ஃபங்க்ஷன் வந்து மெயின்டைன் ஆகும். ரெண்டாவது, அந்த மீதி இருக்கிற மலக்குடலுக்கு போகிற நரம்புகளெல்லாம் அடிபடாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷனுக்கு அப்புறம் வந்து அந்த கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது அதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். மூணாவது, யூரினரி ஃபங்க்ஷனுக்காக பிளாடருக்கு போகிற நரம்புகளெல்லாம் ப்ரிசர்வ் பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு வந்து அந்த யூரின் போகிறதுல பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நாலாவது, அந்த செக்ஷுவல் ஃபங்க்ஷனுக்கு போகிற நரம்புகளையும் மோஸ்ட் ஆஃப் the time நம்ம ப்ரிசர்வ் பண்ண முடியறதுனால செக்ஷுவல் ஃபங்க்ஷனும் ப்ரிசர்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கேன்சரை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் கொடுக்க முடியாமல் போயிடுது. ஸோ சமீபத்திய மாடர்ன்னா குறிக்கோள் கான்செப்ட்ஸ் எல்லாம் என்னென்னா, கேன்சரையும் கிளியர் பண்ணணும், அட் the same time பேஷண்ட்டுக்கும் better quality of life after cancer surgery கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ குறிக்கோளாக இருக்குது.